இரண்டும்ான் இரண்டும் ஒன்றும் இல்லை என்றான்றிம் எல்லாம் செய்யே என்றென்னும் எண்ணும் 아니야네 묵으로 아니야 그러다니야 어디게 좀 있겠지 계획이겠지 어쨌지 인든들이 또 நிர்மலமாம் பரமாகி முக்தராவர் அறைவதிலோர் அணுவேனும் ஐயமில்லை உருதிதேயாதல் முக்ஷு எல்லாம் குறைவரவே என்ஷ்டை கூடும் மட்டும் கூறுபடும் வேதமெல்லாம் தர்மமென்றும் அறிவுருவாம் அப்ரமம் நாமே என்றும் அகண்டபரபாவனையே பழகல் வேண்டும் நாயையில்லை மறுவு அகங்காரமில்லை மனதுமில்லை புத்தி இல்லை சித்தம் இல்லை காயமில்லை கர்மமில்லை கர்த்தா இல்லை

குருவா நை ஜன நந்தி அல்ல லுட்டோ மைய ஹல் லுட்டோ மைய காட்சி வைத்த ஜ ச குரு தேவமாடலை கம்பி ஜத்தினில் வாழ்ந்து வந்தோ வாங்கள் ஜகத்தினில் வாழ்ந்து வந்தோம்

மாறிவாய் ஜோதி மாவுனியாய் தோன்றி அவன் சொல்லாத வார்த்தையை சொன்னாண்டி தோழி சங்கர சங்கர சம்பு சொன்ன சொல் ஏதென்று சொல்வேன் என்னை சூதாய்த்திக்கவே சும்மாயிருத்தி முன்னிலை ஏதும் இல்லாதே சுகம் முக்கச் செய்தேயனை பற்றி கொண்டான் பற்றிய பத்தர உள்ளே தன்னை பற்றக்கும் நான் பற்றி பார்த்த இடத்தே பெற்றதை ஏதென்று சொல்வேன் சற்றும் பேசாத காரியம் பேசி நான் போழி சங்கர சங்கர சங்கூ பேசாயிடும் வைகள் பேசி சுத்த பேயங்கமாகி பி திரிந்தேன் ஆசா பீசாசை துரத்தி யக்கீழே அடக்கிக் கொண்டாண்டி சங்கர சங்கர சம்பு அடக்கி புலனை பிரித்தேன் அவன் ஆகியமேனியில் அன்பை வளர்த்தேன் மடக்கிக் கொண்டான் என்னை தன்னுள் சற்றும் வாய் சவண்ணம் மரபும் செய்தாண்டி சங்கர சங்கர சம்பு கெடுத்த நான் கெட்டேன் யுத்தை வாய்விட்டு சொல்லிடின் வாழ்வே நக்கில்லை கரவு புருஷனும் அல்லன் என்னை காக்கும் தலைமை கடவுள் கண்ணின் மே சங்கர சங்கர சங்கு கடலின் மடை விண்டதென்ன இரு கண்களும் ஆனந்த கண்ணீர் சொரிய உடலும் புலகீதமாக உபாயம் செய்தாண்டி சங்கர சங்கர சங்கு உள்ளதும் இல்லதுமாய் முன் உத்திர உணர்வது குளம் கண்டதில்லாம் தள்ளியேன சொல்லி என்னை என்னை தானாக்கிக் கொண்ட சமர்ப்ப நீ என் பார்க்கில் மறப்பும் நினைப்பூமை நின்ற மாய மனத்தால் வளர்ந்தது தோழி சங்கர சங்கர சம்பு மனதே கல்லால் என கன்று தெய்வம் மௌன குருவாகி வந்து கை காட்டி எனது அம் பணியர மாற்றி அவன் இன்னருள் வெள்ளத்து இருத்தி வைத்தாண்டி சங்கர சங்கர சம்பு அருளால் எவையும் பார் என்றார் அத்தை அறியாதே என் அறிவாலை பார்த்தேன் இருளான பொருள் கண்டதல்லால் கண்ட என்னையும் கண்டிலன் என் நெடி தோழி சங்கர சங்கர சம்பூ என்னையும் தன்னையும் வேற உள்ள தெண்ணாதவன் சொல் சர சங்கர சம்பு விளையும் சீவானந்த பூமி அந்த வெட்டி போல் போனாலும் போகும் இதில் குணமேது நலமேது கூறாய் நீ தோழி சங்கர சங்கரசு தாக்கும் நல்லானந்த ஜோதி அணு தன்னில் சிறிய தன்னருளால் போக்குவரவற்றிருக்கும் சுத்த பூரணமாக்கி நான் புதுமை கண்ணின்மே சந்தர சங்கர சம்பூ ஆக்கி அழித்து துடைக்கும் அத்தனை வைத்தும் எள்ளத்தனை ஏனும் நித்தும் சமர்த்தன் சாட்சியை தக்கது தோழி சங்கர சங்கர சம்பு சிந்தை பிறந்ததும் வாங்கே அந்த சிந்தை இறந்து தெளிந்த ங்கி நிறைந்தது கண்டால் பின்னர் ஒன்றென்று இரண்டென்று உரைத்திடலாமோ சங்கர சங்கர சங்கரசம்பு என்றும் அழியும் இக்காயம் இத்தை ஏதுக்கு மெய்யென்றிருந்திர் உலகீர் ஒன்றும் மரியாத நீரோ யமன் ஓலை வந்தால் சொல்ல சங்கர சங்கர சங்கரசு வஞ்சர் மலம் ஊரித்ததும் பொங்கூடலை மெய் என்று பொங்கோ பிழைப்பதிங்கையோ அருள் கோலத்தை மெய் என்று மறந்து மிக்க மாதற்கு சங்கர சங்கு விதிக்கும் பிரபஞ்சம் எல்லா சுத்தவேயில் மஞ்சள் என்னவே வேதாகமங்கள் மதிக்கும் மத மதியார் அவர் மார்க்கம் துன்மார்க்கம் சன்மார்க்கமோ மாறே சங்கர சங்கர சங்க